வந்தார் பிள்ளை வனத்தை விட்டு வாரா பிள்ளை
அந்த மரம் விட்டு அகத்தை
தோமாமிட்டி அழகாக தோமாமிட்டி
அந்த மரம் விட்டு அகத்தை
வந்தார் பிள்ளை வனத்தை விட்டு வாரா பிள்ளை
சபை சமைத்து
சகித்து வர
முருகா, நன்னா இருக்கீங்களா?
இருங்க சாமி. நன்னா இருக்கும்,
அகத்தில் எல்லோரும் நன்னா இருக்காங்களா?
நன்னா இருக்கோ.
என் பேராண்டி எப்படி இருந்துட்டு இருக்கா?
சதாசிவம் உங்களே கேட்டுக்கொண்டிருக்கார்.
காரணம் என்ன தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாசத்தில் இருக்கவா
இன்னும் எடுத்த கல்ல வைக்காம தெரியேன். என்னைக்கா சிக்கனுக்கு
இருக்கா வண்டி கண்ணா நன்னா இருக்கியா?
இருக்கா மாமா?
குழந்தைகள் எப்படி இருக்கா?
ஏமா உங்களை கேட்டுட்டே இருக்கா.
நீ செய்யற தொழில் அப்புறாத்தி அவளுக்கு தானே செலவழிஞ்சுட்டே இருக்க.
இருக்கட்டும்.
அதனால அவன் மேலும் மேலும் கல்வியில பயின்று நல்ல பெரிய வேலைக்கு போகணும்னு சொல்லி அந்த மாரித்தாய்க்கு வணங்கிக்கோ. நீ நினைச்சது நடக்கும். இந்த தெய்வத்தில உறுதியா நடக்கும்.
சரிங்க மாமா.
அழகரே,
வாங்க சுனாமி.
சித்திர மாதம் தானே உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
அத சொல்லுங்க. இந்த அடுத்து என்ன ஒரு வாரம் தான் இருக்கு.
அம்பி, அகத்தில் எல்லோரும் நல்லா இருக்காளா?
இந்த அடுத்த மாசம் நல்லா இருக்காங்க சாமி.
மாமி எப்படி நின்றுருக்கா?
மாமி உங்க மாமி எப்படி இருந்திருக்கா?
உன் தங்கை எப்படி நின்றுருக்கா?
நல்லா இருக்காங்க.
சாதா நேரம் என்னை கேட்டு இருப்பாளே.
ஆமா கண்டிப்பா.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
நானும் அவளும் ஒரே கிளாஸ்ல படிச்சவா.
என்ன சாராய கிளாஸா?
சரி, அதெல்லாம் இவாட்ட பேசாதே, தவண்டையை ஒடிச்சு விடுவன்.
அப்புறம் விட்டுட்டா
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிச்சவா பள்ளிக்கூடத்துல, அதனால கேட்டு இருப்பான்.
பள்ளிக்கூடத்துலயா? ஏன் சாமி இடம் கிடைக்காம பள்ளிக்கூடத்துல போய் அடிச்சீங்க?
அப்படி இல்லை, படிச்சுட்டு இருந்தான்.
படிச்சீங்களா?
செல்வ மருமையினே, நல்லா இருக்கீங்களா?
வாங்கண்ணா வாங்கண்ணா, பேசா இருக்கேன்.
உன் மாமி எப்படி இருக்கா?
வீட்டுல உங்க மகன் எப்படி இருந்துன்னு இருக்கா?
உன்னையத்தானே கேட்டு இருக்கா, சதா நேரம் கேட்டு இருக்கா.
நான் உங்கள்கிட்ட பணியாரம் கேட்டேன். அவ பால் பணியாரம் வேணுமா கருப்பட்டி பணியாரம் வேணுமான்னு கேட்டா.
நோக்கு என்ன வேணும்?
எனக்கு பால் பணியாரம் தான் பிடிக்கும்.
ஏன் ஒரு பழம் வாங்கிக்கிறியா?
நம்மகிட்ட ஒரு நேந்திரம் பழம் இருக்கு.
வாழைப்பழம், வாழைப்பழம்.
நம்மகிட்ட நேந்திரம் பழம் இருக்கு.
என்ன பழம்?
நேந்திரம் பழம் கேரளாவில இருந்து ஒரு லோடு கொண்டு வந்திருக்கேன்.
உன்கிட்ட அப்படி பழம் வச்சிருப்ப. ஏன்ட்ட எப்படி பழம் இருக்குன்னு தெரியுமா?
அப்ப அதை போதாவர் சொன்னா பழம் இருக்குன்னு.
நீ அதை தெரிஞ்சுண்டு வச்சுட்டு இருக்க. லோகம் கட்டெடுத்தவே
என்னவா?
லோகம்.
லோகமா கட்டெடுத்து லோகத்துல இருக்க வாக்கட்டுட்டான்.
அதானே.
காரணம் என்ன தெரியுமா? சேசு வந்துட்டா, வெங்குடு வந்துட்டா, அனந்து வந்துட்டா, கிட்டு வந்துட்டா, மாதவன் வந்துட்டா, சங்கர வந்துட்டா, சூரியன் வந்துட்டா, எல்லாரும் வந்துட்டா.
சரி.
இந்த கட்டையில போக கருப்பாய் மேக மாமிச சாப்பிடுறவன், மட்ட புத்தி உள்ளவன் சதா நேரம் கட்டியை தீட்டாதடா, உனது புத்தியை தீட்டுன்னு சொன்னா சதா நேரம் கட்டியை தீட்டுண்டே இருக்க.
ஓஹோ. அடடே. சரி. கத்தி எதுக்கு?
ஆமா,
போதவரையா அறுத்த
ஒருவேளை கசாப்பு கடை போட்டு போனோம். ஏங்கண்ணா?
இருக்கலாம்.
போடலாம்.
இல்ல இல்ல, இந்த கடை போட்டு போனோம். அப்படி இல்ல, அவன் நல்லவன் யா, பண்புள்ளவன், பாசம் உள்ளவன்.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
அவனை நான் கூப்பிடுவேன் பாருங்க, செல்லமா கூப்பிடுவேன்.
கூப்பிடுங்க. எப்படி?
அடே அம்பி
சொல்லுங்க.
வாருங்க.
சக்கரவள்ளி கிழங்கு
சக்கரவள்ளி கிழங்கு. ஆக சங்கீதமா?
வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு சமைஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கு சமைஞ்சது எப்படி? ஒட்டகத்தை கட்டிக்கோ, கட்டியாக ஒட்டிக்கோ, ஒட்டகத்தை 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 கட்டிக்கோ, கட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி
சக்கரவள்ளி கிழங்கு சமைஞ்சது எப்படி? ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி.
பொட்டுக்காரி பொட்டுக்காரி. இடுப்பு அடுப்பு இடுப்பு அடிக்கடி துடிக்குதா, அடிக்கடி துடிக்குதா.
என்ன இடுப்பு அடிக்கடி துடிக்குதான், லவுக்கு அடிக்கடி வெடிக்குதான்.
இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு.
இடுப்பு உங்க அடுப்பு, இடுப்பு அடுப்பு, அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு இடுப்பு அடுப்பு அடுப்பு இடுப்பு.
சிலிண்டர் கவிதாயா.
என்னடா அது காயாத மாயாதமானா?
சங்கீத பாரம்பரியத்தை நீங்க இப்படி பேசக்கூடாது. எனக்கு இந்த பாட்டை சொல்லி கொடுத்தது யாரு?
யாரு?
மாப்பிள்ளதான்.
ஆமா, அது நாயனத்தை கொடுத்து சொல்லி தந்தேன்.
அதனால தான் அடிக்கடி என்னப்பா
நாயனத்துக்கு
நாயனம் கொடுத்து சொர வாசிக்க முடியும்.
அது ஏற்கனவே ஜுரமே வந்துருச்சுடா எனக்கு. ஏண்டா டேய், நீ கொடுத்தது நாதஸ்வரமாடா கொடுத்த, இத்தனோண்டு சீவாளியை கொடுத்துட்டு நாதஸ்வரம் கொடுத்தேங்கிறியே.
அப்புறம்
சரி மாமா புல்லாங்குழல பார்த்திருக்கியா? பார்த்ததில்ல. சரி
புல்லட்டு
வாங்க. கீரை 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 கீரை, முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை.
ஏண்டா முள்ளு
ஆற பார்த்து முண்டங்கறிய தண்டா ஆறு முண்டா கசடு பிச்சை.
தெள்ளம் அசடு திராவே நாசமா போயிடு.
ஆனா கொய்யால நாசமா நாங்க என்ன மசத்துக்கு போற? ஏப்பா நாங்க எதுக்குப்பா நாசமா போற?
தம்பி, இவெல்லாம் யாரு?
யாரு?
இவெல்லாம் மேற்குளத்திலே உதித்தவா.
அப்ப நாங்க என்ன தப்பு குளத்துல உதிச்சவங்கள?
தம்பி, மேற்குளத்தில் உதிக்கல, மிதலை குலத்தில் உதித்தவா.
மிதல குளம் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்பெல்லாம் நீங்கெல்லாம் மேல இருந்தவங்க.
இவெல்லாம் யார் தெரியுமா?
யாரு
பிரம சத்திரிய வைசிரியர் சூத்திரன் சொல்லப்பட்ட நான்குல வர்ணத்தாவல்ல. இவெல்லாம் முதல் குலத்திலே பிறந்தவா.
நீங்க?
இவெல்லாம் வரஞ்சவன் பண்றதுனாலதான் இந்த லோகத்துல வரணவான் பெய்யுதுன்னு இருக்கா.
ஓஹோ, இப்பதான் புரியுது மாமா.
இவ பண்றதுனாலதான்.
நீங்க பண்றதுனால என்ன செய்வனையா?
ஆமா, இல்லடா, நாங்க செய்யறோம் ஓதுறோம் பாரு, அதுல இருந்துதான்.
வேதம் சும்மா வச்சோம்னாக வேதம் ஓதும் வேதியருக்கு ஒரு மழை.
ஆமா,
இந்த வேதத்தை ஓதக்கூடிய வேதியருக்கு ஒரு மழை,
நீதி நெறிதவரா மன்னவருக்கு ஒரு மலை.
மாத கற்புடைய மங்கையோருக்கு ஒரு மழை.
3 மழை பெய்யுதுல, அதுல முத மலை இவாளுக்கு தாண்டா பெய்துன்னு இருக்கு.
எப்ப?
கட்டையில போறவனே.
சரி, அது அப்ப. இப்ப அப்படியா பெய்யுது?
என்னடா
அரிசி விற்கும் அந்தனருக்கு ஒரு மழை.
நாசமா போயிடுவே,
யாரு போற? நீதியை கொன்ற மன்னருக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற மங்கையோருக்கு ஒரு மழை.
உருப்பிட மாட்டேன். எம்பி வா வாயில் இருக்காதுடா.
என்ன மூத்திரமா?
அடே அம்பி, வா வாயில இருக்க கூடாதுடா.
ஏன் ஏன் வாயில இருக்கக்கூடாது?
அம்பி, மழை பெய்யலின்றியா?
மழை நேத்தெல்லாம் பெஞ்சுதே பாவம், ரொம்ப சிரமப்பட்டு போனாங்க.
அம்பி
அப்ப நேத்து உட்காந்து மதுரை குளத்துல உட்காந்து வர்ணஜபம் பண்ணிருக்கீங்க.
அம்பி, மழை பெய்யணும்னா இப்ப பெய்ய வைக்கிறேன்.
ம் இப்ப இப்ப சரி.
இந்த இடத்துல பெய்ய வைக்கிறேன்டா. இங்கே பெய்யாது, வெளியே பெய்யும்.
இல்லை, இங்கே பெய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மழை பொழிஞ்சாதான் விவசாயம் பெருகும்.
ஆமாடா,
விவசாயம் பெருகுனா தான் விவசாய மக்கள் நல்லா இருப்பாங்க.
ஆமா
ஏன்னா அவங்கெல்லாம் சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும்.
ஆமாடா.
அவங்க சேத்துல வைக்கிறேன்னா நம்ம சும்மா இருக்க வேண்டியதா.
சும்மா இருக்க வேண்டியதா?
ஆமா ஆமா.
அப்படின்னா இங்க மழை பொழிய வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைங்க.
மழை பெய்ய வைக்கணுமா?
எங்க இப்ப சொல்லியிருக்கீங்க, சொன்ன வாக்க மாத்தக்கூடாது.
ஏண்டா அம்பி, நீங்க மழை பெய்ய சொன்னோன்னு மழை பெய்ய வைப்போமோ?
வேற என்னதான் செய்யணுங்கிறீங்க?
எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்தா தான் மழை பெய்ய வைப்போம்.
நீங்க கேட்கறத கேளுங்க, நாங்க கொடுக்கறத கொடுக்குறோம்.
3 படி பச்சரிசி, 3 படி
எத்தனை படி இருக்க முத வீட்டுல படினா?
அம்பி. அது மட்டும் இல்ல, 3 படி புழுங்கரிசி,
3 படி பச்சரிசி, 3 படி புழு. எப்ப மளிகை கடை வைக்க போறியா?
காய்கறிகள்,
ஓஹோ, காய்கறி வேற,
பருப்பு வகைகள்.
மளிகை கடை தான்.
பருப்புனா என்னென்ன பருப்பு தெரியுமா?
என்னென்ன? துவரம் பருப்பு, பாசி.
காணா பருப்பு,
ஏய், காணா பருப்புனா என்ன?
கடல் பருப்பு, தூணா பருப்பு,
ஓஹோ, துவரம் பருப்பு,
ஊனா பருப்பு,
உளுந்தம் பருப்பு, பானா பருப்புனா பாசி பருப்பு.
பட்டாணி பருப்பு, பாவனா பருப்பு, பாசி பருப்பு.
அப்படின்னா பாவானா பருப்புனா பாசி பருப்பா?
ஆமா, இந்த பருப்பு வகை ஊரம் கொண்டாந்து வைக்கணும்.
சரி. வேற
வேற என்ன தெரியுமா? சூடம், பத்தி, சாம்பிராணி, விபூதி, குங்குமம்.
அதெல்லாம் நாடகம் ஆரம்பிக்க முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்களே.
இல்லடா அம்பி, இவா முன்னில் வைக்கணும்.
உங்களுக்கு கொடுக்கணும். சூடம் சாப்பிட்றாணி பத்தி எல்லாம் கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
தேங்காய் வாழைப்பழம். ஆமா,
5 தேங்காய்.
5 தேங்காய் கணக்கு 5 தானா?
ஆமா.
ஒன்று கூட ஒரு டஜனு 12 வாழைப்பழம்.
12 வாழைப்பழம். ஆமா. உடுத்திக்கிறதுக்கு உண்டங்கி வேஷ்டி,
எத்தனை முழம்? எத்தனை முழம்?
8 முளை வேஷ்டி.
இந்த இடுப்பு கொஞ்சம் அப்படி திரும்புங்க.
இந்த மாதிரி அகல கருத்துண்டு. என்னடா
இத்தினோண்டு குண்டிக்கு 8 முழம் வேஷ்டி வேணுமா உங்களுக்கு?
தம்பி, நாங்க மடிச்சு கட்டிடுவோம்டா.
சரி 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 சரி.
101 ரூபாய் தட்சணை.
101 ரூபா இதெல்லாம் கொடுத்து.
ஆமா, நீ மட்டும் கொடுத்தா பத்தாது.
சரி,
இந்த கூட்டத்தில் இருக்க பூரா அவ அகத்துக்கு போய் இத புறாத்தி இவா முன்னில் வைக்க சொல்லு. மழை பெய்ய வைக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போய் ஒவ்வொருத்தரும் இவ்வளோ கொண்டு வரணும்.
நான் சொன்னது பிறகு முன்னாடி இவா முன்னில் வைக்கணும்.
வருஷம் முழுக்க நாடகம் வீட்லயே உட்காந்து சாப்பிடலான்னு பிளான் பண்ணிட்டே இருக்கு.
ஏண்டா தம்பி, நீங்க எல்லாம்
இல்லைப்பா, நீங்கள் சொன்னதெல்லாம் சரி. 3 படி பச்சரிசி, 3 படி புழுங்கரிசி, 5 தேங்காய், ஒரு டஜன் வாழைப்பழம், வேட்டி, 101 ரூபா காணிக்க. ஒரு ஆளுக்கு 101 ரூபானா இங்கே இருக்கிற ஆளுங்க தலையை பூரா கணக்கு பண்ணுங்க. அடேங்கப்பா, அதுவே வந்துடும் போல இருக்கு காசு. அதே மாதிரி நான் சொல்றதையும் சேர்த்துக்கோங்க.
என்னடா
2 இளநீ,
வெட்டி குடிக்க
4 தட்டி, 2 மூங்கில், சங்கு கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு.
அது எதுக்குடா? எதுக்குடா தங்கு? யார தம்பி?
உங்கனே ஏயா ஏயா அவன் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கிடக்குறாங்க. இவங்களுக்கு 3 படி பச்சரிசி வேணுமா, 3 படி புழுங்கரிசி வேணுமா?
மாம்பி, இந்த லோகத்துல
லோகம்னா என்ன?
லோகம்டா தெரியாதா?
லோகம்னா என்ன? ஒன்றும் புரியுற மாதிரி சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க.
தம்பி, உனக்கு பேச தெரியாதடா.
எனக்கு பேச தெரியும், சொன்னா தானங்க தெரிய.
லோகம்டா என்ன தெரியுமா? லோகம்டா லோகம் தாடா.
அது எங்களுக்கு தெரியாதா லோகம்னா லோகம்னு?
நோக்கு என்னடா தெரியும்?
யாரை பார்த்து நோக்குங்கிறீங்க? நோக்குனா என்ன?
நோக்குனா தெரியாதா?
நோக்குங்கிறிய நக்குங்கிறிய, என்னையா பேசுறீங்க?
டேய், நோக்குனா தெரியாதா?
மறுபடியும் நோக்குனா நோக்குன்னு சொன்னீங்க, படுக்க வச்சு மூக்க நோண்டி விடுவேன்.
நான் முடியாதுன்றேன்.
கேப்பார் வச்சு கேட்காத. இந்த லோகத்துல நான்
லோகம்னா எப்படி இருக்கும்?
லோகம்டா தெரியாதா?
லோகம் எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
லோகம்னா உருண்டையா இருக்கும்டா.
உலக மகா அதிசயம்பா, அதிசயம். சரி,
தம்பி, இந்த லோகத்துல நாங்க சொன்னது நாங்க வச்சது தாண்டா வேதம்.
எப்படி என்ன
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகமம், 32 தர்மம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், 108 மனைவிக்கானம். நேம நிஷ்ட ஆண்டவன் சுவாமி கடவுள் ஆலயம் எல்லாமே நாங்க வச்சதுதான்.
இங்க வச்சது உங்க அநியாயம் தான் தாங்க முடியலையே. திருப்பதியில ஒரு பக்கம் உண்டியில என்ன, ஒரு பக்கம் காசை எந்த பக்கம் ஒளிச்சு வைக்கிறீங்க. எவ்வளவு நல்லவங்க. சிதம்பரத்துல போய் நடராஜனை போய் வணங்கலான்னு பார்த்தோம்னா அங்க போனா சாமியை பார்க்கறதுக்கு காசு கேட்குறீங்க. ஏய்யா புஷ வாங்குறதுக்கும் காசு கேட்குறீங்க. காசு காசுன்னு சாகுறீங்களே தவிர சாமியை பார்க்க முடியுதா? அந்த காலத்துல சாமியை பார்க்க போனோம்னா மொத்தமா பொது தரிசனம், ஏழை எளியர்கள் ஜாதி மத வேதம் இல்லாம முதல் சாமியை போய் தரிசனம் பார்ப்போம். இப்ப உங்களுக்கு ஆண்டவர் எவ்வளவு பெரிய குடுப்பனையை கொடுத்திருக்காங்க பாருங்க.
எப்படிடா?
எங்களுக்கு அந்த குடுப்பனை இல்லைங்க.
என்ன?
சாமி பக்கத்துல நின்று சாமி அலங்காரம் பண்ற ஒரு பாக்கியத்தை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
ஆமா.
அதை நல்லா பயன்படுத்துறீங்களா? சாமிக்கு தொண்டா செய்றீங்க. இருக்கிற ஆள் பூரா குண்டு தயார் பண்ணி ஆளுகளை கொல்றீங்க ஐயா. ஏய்யா நீங்களாம் மனுஷன் ஐயா, நான் தெரியாம கேட்கிறேன்.
என்ன?
காசு வாங்குறீங்க, வாங்குங்க, நான் வேணான்னு சொல்லலை. உங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, வாங்குறத பத்தி தப்பு கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க. கோயிலுக்கு போய் நம்ம சாமியை கும்பிடுவோம். சாமியை கும்பிட்டுட்டு இந்த பூசாரி என்ன செய்வாங்க? சில பூசாரி எல்லாம் சாமிக்கு இந்த சூட தீபாரத்தனை காட்டுவாங்க.
ஆமா.
காமிச்சிட்டு சூடத்தட்டை வந்து நம்மகிட்ட நீட்டுவாங்க. நம்ம என்ன செய்வோம்? சூடத்தை அப்படி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு, சரி சாமி தட்டை நீட்டிடுச்சு, ஏதாவது போடணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி சட்டை பைக்குள்ள இருக்கிற 5 ரூபாய் எடுத்து தட்டுல போடுவோம். எங்களுக்கு விபூதி நீங்க எப்படி போடுவீங்க? 5 ரூபா தானே போட்டேன், நாசமா போ, விளங்க மாட்டேன், உன் குடும்பம் நாசமா போகும். மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே விபூதி கொடுக்கறது அந்த 5 ரூபா காசுக்கு. அதே தட்டுல ஒரு 20 ரூபாய் போடுங்க, அந்த தட்டுல இருக்கிற மல்லிகைப்பூ ரோஜாப்பூ நம்ம கையில இருக்கும். அதே தட்டுல ஒரு 100 ரூபாயை போடுங்க, சாமி கழுத்துல இருக்கிற மாலை நம்ம கழுத்துல இருக்கும். அதே தட்டுல ஒரு 2000 ரூபாய் போடுங்க, சாமியை தூக்கி கையில கொடுத்துருவாங்க, கொண்டு ஓட வச்சு சாமியை கும்பிடான்றாங்க.
சாமியை வச்சு தாண்டா பழைச்சுன்னு இருக்கான்.
நல்லா உழைக்கிறீங்கப்பா உங்க பொழப்பு.
தம்பி, இந்த கோயிலை கட்டினதாரு யாரா?
யாரு? நாங்க தான் கட்டினோம்.
கோயிலுக்குள்ள இருக்க சிலையை அடிச்சதாரு?
நாங்க தான் சிற்பி.
உள்ள இருந்த மணி அடிக்கிறதாரு?
நீங்களே
அப்ப யாரை பார்த்து கும்பிடு?
உங்களை பார்த்து தான் கும்பிட்றோம்.
ஏன் எங்களை பார்த்து கும்பிடுறீங்க தெரியுமா?
ஏன்
தெய்வத்துக்கு சமமா உள்ளவா நாங்கெல்லாம்.
யார் நீங்க?
ஆமா, எங்களை வந்தது நீங்க என்ன சொல்லுவீங்க?
சரி, இந்த சாமி அதெல்லாம் ஏத்துக்கிறேன், நல்லா பேசுறீங்க.
வாங்க சாமி.
இந்த கோயிலை கட்டினது நாங்க தான். சாமியை சிற்பமா செதுக்கி உள்ள வச்சது நாங்க தான்.
சிப்பி.
வர்ணம் பூசினது நாங்க தான்.
ஆமா
எல்லாம் நாங்க தான் கொடுத்தோம். ஆனா உள்ள உட்காந்து மணி அடிக்கிறேன்னு சொல்றீங்களே, இந்த மணி அடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறது யாரு?
ஆமா, நீங்க தான்டா.
எங்களை மாதிரி விவசாயிங்க.
ஆமாடா
நாங்க 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் வைக்கலன்னு வைங்க, உங்க வீட்டுல பொங்கு தெளிஞ்சுவாங்க.
தம்பி, உங்க குழந்தையெல்லாம் பிறந்தது என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்வா?
அருவாளை தூக்குவா, வேல் கம்பை தூக்குவா, கம்பை தூக்குவா.
எதுக்கு? ஆ ஆ ஆ சரி, நாங்களாவது எப்ப வஞ்சகம் இல்லாதவப்பா, நாங்களாம் வஞ்சகம் இல்லாதவ.
எங்க குழந்தைய அப்படி இல்லை, பேனாவை தூக்குவா. என்ன
அருவாளை தூக்குவோம், கம்பை தூக்குவோம், அந்த நேரத்துல அடிப்போமே தவிர அடிச்சுக்கிட்டு அடுத்த நிமிஷமே அணைச்சிக்குவோம். அருவாள் வெட்டுப்பட்டா கூட அந்த காயம் ஆறிடும். ஆனா பேனால எழுதி ஒரு மனுஷ காயப்படுத்துறீங்க வைங்க, சாகிற வரைக்கும் அந்த காயம் மாறவே மாறாது.
தம்பி,
உங்களுக்கு எங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
நாங்க படிச்ச பதவிகள்ல இருப்போம்.
அதான் பெரியவர் சொல்லியிருக்காங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறுமே நாவினால் சுட்டவடு.
நான் இல்லாம
இப்ப தீயினால் ஒரு காயம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த காயம் கூட தழும்பு ஆறிருமா. நாவினால் சுட்டவடு. ஒருத்தரை பார்த்துக்கிட்டு ஏன்டா நீங்களும் ஒரு ஆளா போமா அப்படின்னு பேசிட்டோம்னா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா? ச்சே, பெரிய மனுஷன் கூட பார்க்காம அப்படி அசிங்கமா கேட்டுவிட்டானே, சாகிற வரைக்கும் அந்த மனசு உறுத்துமா. அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி பரவாயில்ல, நல்லா தான் பேசுறீங்க. நம்மளாம் எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தோம்மா?
புடுங்க வந்த,
என்ன தேடா கொடுக்க வந்தா? காரே முன்னே முஷ்டே மாயிலே கரண்டே எல்லாம் சேகரிக்க வந்தோம்.
எல்லாம் சேகரிக்க வந்த.
சேகரிச்சா குழந்தை தேவதாசனு சேகரிச்சா.
விதியின் விளையாட்டை பாத்தீங்களா?
ஆனா அறவங்க அடித்து இறந்து போயிட்டான்டா.
விதியை வெல்ல யாராலும் முடியாது.
முடியாது.
யாரால முடியுமா?
ஆமாடா.
இப்ப மரணத்தின் ஒத்திகை என்ன?
என்ன
மரணத்தின் ஒத்திகை என்ன தெரியுமா? தூக்கந்தேன்.
ஆமா,
அதான் ஒத்திகை. தூங்குனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது
நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
நம்ம பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியுமா? அதுதான் தூக்கத்தின் ஒத்திகை. அதே மாதிரிதான் செத்ததுக்கு அப்புறமும். செத்ததுக்கு அப்புறம் ஏதாவது தெரியுமா? அதே மாதிரிதான் விதியின் விளையாட்டை யாராலும் அதை மாற்ற முடியாது.
தம்பி, குழந்தை இறந்த செய்தியை சொன்னா ஓர் உயிருக்கு ஈர் உயிர்கள் போய்விடும்.
அதுக்கு என்ன செய்யலாம்
அதனால் குழந்தை வாரான் வாரான் என்றால் வருவதென்றும் இனி வாரான் வரமாட்டான்.
அப்படின்னா
ஒரு வார்த்தையில ஈரர்த்தம்.
மாமியை கூப்பிடுங்க.
மாமி.